Hello friends, welcome to S K M family. என்னடா இவ ஸ்டவ்வுக்கு பொட்டு பொட்டாக வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, புது ஸ்டவ் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம புது கேஸ் கனெக்ஷன் கொடுத்தா ஸ்டவ் வரும்லங்க, அதுதாங்க இந்த நியூ ஸ்டவ். நம்ம பாலும் காய்ச்சியாச்சுங்க. புது வீடோ இல்லை புது ஸ்டவ்வோ வாங்கினா நம்ம மொத மொத செலவு பண்ணுறது பாலுக்காக தாங்க. பால் வழிஞ்சு எந்த திசையில் ஊற்றுதோ அந்த திசை கிழக்காக இருந்தால் ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸ்டவ்வு சூப்பராக இருக்குல்லங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டிசைன் வந்து நியூ மாடல். பாருங்கள், நம்ம பால் இப்போ பொங்கி வழிய போகுது. பொங்கிடுச்சு, சூப்பர். காலையில் டைம் அதுமா இந்த ஸ்டவ்வை கனெக்ட் பண்ணி வேலை செய்ய ஆரம்பித்தேங்க. அது ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. ரெகுலேட்டர் சரியாக இருக்கா, ஹோஸ் பைப் கரெக்டாக இருக்கா, கேஸ் லீக் ஆகுதா, எல்லாத்தையும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சுங்க. சரி, ஈஸியாக ஒரு டிஃபனை பண்ணி விட்டுடலான்னு பார்த்தா இவர் மேகி பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டார். சரி செஞ்சு கொடுப்போம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு அவளுக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு. சரி இது ஈஸியாக முடிஞ்சிருமேன்னு டக்குன்னு பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போது மேகி சாப்பிட்டதோட மேகி பேக்கெட் பிரித்த உடனே இதை அப்படியே பச்சையாக ஒடிச்சு சாப்பிட்றது தாங்க ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுட சுட டீயும் ரெடி. இஞ்சி டீ போட்டாச்சு. இப்போ மேகியும் சைட் பை சைட் கொதிச்சிட்ருக்கு. எங்கள் வீட்டு கண்ணம்மா ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்றதுக்கு மாதுளப்பழம் கேட்டா, அதை உரித்து கொடுத்துட்டு மேகி என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் வாங்க. அடடா, கீர்த்தி மேகி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாளே. ஆமாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தலையை வாரி விட்டு கிளப்பி விட்டாச்சுங்க. அவளுக்கு ஆனுவல் டே வேறு வரப்போகுதுங்க. அதனால் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ரிஹர்சல் டெய்லியும் நடத்துகிறாங்க. பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.